வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவண்ணாமலை. இறைவர் வந்து அண்ணாமலையார், இறைவியார் உண்ணாமுலையம்மை. இந்த pathigam வந்து எல்லா அனைவருக்கும் தெரிஞ்ச pathigam தான். இது 10 1 கீழ் 10. உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொல விடு கொம்போடு தீண்டி தூமாமழை துருவல் மிசை திருநுண் துளி சிதற ஆமாம்பினை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. பீலும் மயில் பெடையோடு உரை பொழில் சூழ் கழைமுத்தம் சூழும் மணி தரைமேல் நிறை சொரியும் விரி சாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரென புகழே. உதிரும் மயிரிடுவெண் தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணவு ஆகவும் எருது ஏறுவது அல்லால் முதிரும் சடையிலவென் பிறை முடிமேல் கொல அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கு இடம் அண்ணாமலை அதுவே. மரவம் சிலை தரளம் மிகு மணிவுந்து வெள் அருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உளவும் புனல் உடனாவது ஓரார் குரவம் கமழ் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறைசேர் கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவார் அது பருகி கருகும் இடர் உடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்கு உருநோய் அடையாவே. கரிகாலன் குடற்கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவெண் தலை உதையுண்டவை உருள எரியாடிய இறைவர்க்கு இடம் என வண்டிசை முரல அரியாடிய கண்ணாலோடும் அண்ணாமலை அதுவே. ஒளிருபுலி அதல் ஆடையன் உமை அஞ்சுதல் பொருட்டால் பிளறு குரவல் மதவாரணம் வதனம் பிடித்து உரித்து வெளிநுறு பட விளையாடிய விகர்த்தன் ராவணனை அலருரு அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. விளைவு ஆர் கனிபட நூறிய கடல் வண்ணனும் வேதக்கிளிர் தாமரை மலர்மேல் உரை கேடுயில் புகழேனும் அளவாவனம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே.
வேர்வந்து உரமாசு ஊர்தர வெயில் நின்று உழவாரும் மார்பம் புதை மலி சீவரம் அறையா வருவாரும் ஆரம்பம் தம் உரை கொள்ளமின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண் மழுப்படையான் நல்ல கழல் சேர்வது குணமே. வெம்பு உந்திய கதிரோன் ஒளி விலகல் விரிசாரல் அம்பு உந்திய முலையெயில் எய்தவன் அண்ணாமலை அதனை கொம்பு உந்துவ குயில் ஆலுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார் அணி பேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.